வாழ்க வளமுடங்க. இப்போ வந்துங்க இங்கே நீங்கள் வந்து உப்பு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதில் வந்து அயோடின்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் அயோடினுக்காக நம்ம என்ன செய்கிறோம், உப்பு வந்து முருங்கைக்கீரை வந்து நான் ஒரு கை அளவுக்கு எடுத்துருக்கேங்க. ஒரு கிலோ உப்புக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கீரை போதும். அந்த உப்பும் ஈரமும் அந்த கீரையும் ரெண்டும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்களேன். அப்படியே மொறு மொறுன்னு கீரை வந்து மொறு மொறுன்னு ஆகிடும். கீரை வானாலும் அப்படியே எடுத்துக்கலாம், நம்ம எடுத்து மேலாக எடுத்துக்கலாம் கீரையை. இல்லைன்னா உப்பு அப்படியே வந்து நுணுக்கி வச்சுக்கலாம். நம்ம தயிர் சாதம், சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாம் கீரைலாம் சாப்பிடவே மாட்றாங்க. அதனால் இதுமாரி நீங்கள் சால்ட்டில் உப்பு வந்து நீங்கள் கடையில் வந்து தூள் உப்புலாம் வாங்காமல் இதேமாரி முருங்கைக்கீரை போட்டு கல் உப்பில் வறுத்து நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப முக்கியமாக அது உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ தைராய்டு பிரச்சனைலாம் எல்லாருக்கும் அதிகமாக வருது பொம்பளைங்களுக்கு. அதனால் இது வந்து நீங்கள் மண் சட்டியில் இல்லைன்னா இரும்பு சட்டி இருந்தால் ரொம்ப நல்லது. என்கிட்ட வந்து இரும்பு சட்டி இல்லை, அதனால் நான் வந்து மண் சட்டியில் போட்டு வறுக்கிறேன். இது நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு கண்டெய்னர் டப்பாவில், இல்லைன்னா ஜாடியில் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் இந்த உப்பை. பாருங்கள், அந்த கீரை போட்டோம் இல்லைங்களா, அந்த கீரையோட அந்த உப்பும் அப்படியே கலர் வந்து அப்படியே வெள்ளையாக இருக்குது. கீரை மட்டும் இங்கே பாருங்களேன், அப்படியே முருவலாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்துச்சுன்னா நீங்கள் உப்பை வந்து ஆற வச்சுட்டு நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் அப்படியே மிக்சியில் போட்டு நுணுக்கி வச்சுக்கலாம். மிச்சத்தை வந்து நீங்கள் குழம்புக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். கீரை வானாலும் நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? உப்பு கீரை பேர் வச்சுக்கலாம் நீங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.